ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பேசுனதையே திருப்பி திருப்பி பேசுகிறேன்னு என் மேலே யாரும் கோவப்படாதீங்க. நானும் உங்களை மாதிரி தான் ரொம்பவுமே குழம்பி போய் தான் இருக்கேன். யாராவது தெளிவாக இருக்கீங்க, இப்படி தான் ஸ்டோரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அதை வந்து எனக்கு சொல்லுங்கள். நானும் அதை பார்த்து கொஞ்சம் வந்து சமாதானம் ஆகிக்கிறேன். எனக்கு வந்து இப்போதைக்கு பார்க்கும்போது நிவின் குமரன் ரெண்டு பேரும் வந்து விஜயை பார்க்கறது எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஒருவேளை காவேரி சம்மந்தமாக ஏதாவது சமாதானம் சொல்கிறதுக்கோ அல்லது பேசுகிறதுக்கோ இல்லை வெண்ணிலா விஷயமா இப்போ குமரன் பார்த்தோம்னா ரொம்பவுமே ஸ்மார்ட்டாக இன்றைக்கான எபிசோடில் யமுனா கிட்ட பேசினாங்க. கங்கா என்னென்னமோ பேசி பார்த்ததை விட குமரன் இன்றைக்கான எபிசோடில் பேசுனது சும்மா அப்படியே ரத்தன சுருக்கமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குமரன் உண்மையிலுமே எல்லாருமே பாராட்டணும், அந்த அளவுக்கு சூப்பராக பேசியிருந்தார். யமுனாவும் அதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஆனால் அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல நிவின் இல்லைங்கிறதுனால நிவின் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால தான் ஒரு வேளை நிவின் குமரன் ரெண்டு பேரும் விஜயை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்களோ, வெண்ணிலா இருக்காங்களோ, அதனால் இவங்க வந்து உங்களுக்கு சமாதானம் சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கத்து யோசிக்க தோணுது. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா தாத்தா ரொம்ப தெளிவாக இருக்கார். விஜய்கிட்ட இந்த விஷயத்தை அப்பப்போ சொல்லி புரிய வச்சுக்கிட்டு தான் இருக்காருங்கிறனால அவ்வளோ சீக்கிரம் விஜய் காவேரியை வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட விட்டுற மாட்டாங்க. இருந்தாலும் தொடர்ந்து ராகினி முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நான் எப்படியாவது உன்னை இந்த வீட்டை விட்டு கிளப்பியே ஆகுவேன் அப்படின்னு. அதனால் அப்போ நம்ம ஏற்கனவே சொன்னதான், அந்த வில்லன்களுக்கெல்லாம் கொஞ்சம் தீனி போடுற மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு விஜய் காவேரியை பிரித்து வைக்கிற மாதிரி ஏதாவது ஸ்டோரியை கொண்டு போவாங்க. அதெல்லாம் மக்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்து ரொம்பவுமே நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா டிஆர்பி இருக்குன்னா அது ஒரு வாரங்கிறது இன்னும் பின்னி ஒரு ரெண்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தொடர்ந்து என்ன கமெண்ட் பண்ணணும்னா, நல்லா இல்லை விஜய் காவேரியை பிரிக்காதீங்க, ஒன்றாவே வச்சுருங்க அப்படி தான் நம்ம கமெண்ட் பண்ணோம். அப்போ தான் அவங்களும் டேரக்டருக்கு கொஞ்சம் புரியும். ஏன்னா பிரவீன் சார் வந்த பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாத்தையும் ஒரு எமோஷனல் தான் கொண்டு போவார். ஈரமான ரோஜா ஸ்டோரியை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக அப்படியே குத்தி கிழிக்கிற மாதிரி தான் இருக்கும் நமக்கு மனசு. அதனால் இப்பயும் பார்த்தோம்னா விஜய் காவேரியை பிரித்து நம்மளை ரொம்ப பெரிய கஷ்டப்படுத்தி அப்படியே எமோஷனில் போட்டு நம்மளை முக்கு முக்குன்னு முக்கி மூச்சு திணற வைப்பார். அதே பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காவேரி வந்து அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாலாம். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்தடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ விஜய்க்கு வேறு வேறு கமிட்மெண்ட் இருக்கிறதுனால சீக்கிரமாக அட்வான்ஸாக ஷூட்டிங்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஷூட்டிங் எடுத்தாலும் ஒரு வாரத்துக்கு உண்டானதான் எடுப்பாங்க, மாதக்கணக்கில் உள்ளதுக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்கங்கும்போது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாரே விஜய் காவேரியை மறுபடியும் ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கலாம், நாளைக்கான எபிசோட்டை பார்த்துட்டு தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.